Hello and welcome back to my channel friends. நம்ம இன்றைக்கி முட்டை மிளகு வறுவல் எப்படி செய்கிறது ஈஸியான மெத்தடில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அவ்வளவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சைட் டிஷ்க்காக முட்டை வறுவல் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மசாலா மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். முதல்ல நம்ம முட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து முட்டை நான் போட்டிருக்கேன். கூடவே ஹாஃப் ஸ்பூன் கல்லுப்பு ப்ளஸ் லெமன் ஜூஸ். சும்மா அஞ்சுலேருந்து ஆறு ட்ராப்ஸ் போட்டோன்னா போதுங்க. ஏன்னா நம்ம முட்டையில் வெடிப்பு வராது இருக்கும். சும்மா பத்து நிமிஷத்தில் நம்ம முட்டை நல்லா வேக வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் போட்டு சைடாக வச்சுக்கலாம். சில மசாலா இப்போது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி மல்லி விதை, காஞ்ச மிளகா நாலு நம்பர், ஒரே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிள்ளை, ஒரு ஸ்பூன் சீரகம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு கலர் மாறணும் அந்த வரைக்கும் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் ஆகிட்ட பிறகு ஜாரில் வாணுங்க. இந்த மாதிரி உரலில் நம்ம க்ரஷ் பண்ணால் அந்த டேஸ்ட்டும் அது வாசனும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், உரல் இல்லைன்னா ஜாரில் போட்டோன்னா கூட நீங்கள் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாட் மசாலா, இது கசூரி மேத்தி ஒரு ஸ்பூன், வாசனை சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க, நம்ம மசாலா ரெடியாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். முட்டை வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல எண்ணெய் போடுங்க. அப்புறமா முக்கால் டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டாவது கடுகு, இது ஒரே ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, வாசனை சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லை, இது சேர்த்துட்டு ரெண்டு மூணு தாட்டி ஃப்ளிப் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம முட்டையில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அந்த வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம உளுத்தம் பருப்பு வாசனம் கருவேப்பிள்ளை வாசனம் சூப்பராக வந்திருக்கு. டூ த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி ஃபிலிப் பண்ணி விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, இது மூணு ஸ்பூன் நான் போடுறேன். பத்து முட்டைக்கு மூணு ஸ்பூன் சரியான பதத்தில் இருக்கும். பாருங்கள், மசாலா நல்லா முட்டையில் மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி ஃபிலிப் பண்ணி விடுங்க. நம்ம முட்டை கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட்டில் ஃப்ரெஷ் மல்லி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு குக் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இருக்கு இல்லை ஈஸியான மெத்தடில். மீதி மசாலா இருக்குது இல்லை, இதே மாதிரி இன்னும் ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இருக்குது இல்லை, டேஸ்டியான முட்டை மிளகு வறுவல் ரெடியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு முட்டை வாசனை பிடிக்காது இருக்கும். அவங்க எல்லாருக்கும் இந்த மசாலா நீங்கள் போட்டு இந்த மாதிரி வறுவல் போட்டு கொடுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த வரைக்கும் இருக்கும். நம்ம சின்ன வீடியோக்காக உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஜூஹி தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.